Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பிறப்புறுப்பை சுற்றியுள்ள கருமையை நீக்குவதற்கான சில எளிய இயற்கை வழிகள். பேக்கிங் சோடாவை எடுத்து தண்ணீர் கலந்து பேஸ்ட் செய்து பிறப்புறுப்பை சுற்றி தடவி ஐந்து நிமிடம் ஊற வைத்து நீரில் கழுவ வேண்டும். இப்படி வாரம் இரண்டு முறை செய்து வந்தால் அப்பகுதியில் உள்ள கருமை நீங்கும். கற்றாழை. கற்றாழை ஜெல்லை தினமும் இரண்டு முறை கருமையாக உள்ள பிறப்புறுப்பு பகுதியில் தடவி வர அதில் உள்ள மருத்துவ குணங்களால் கருமை அகலும். இந்த முறையை தொடர்ந்து பதினைந்து நாட்கள் செய்து வர சற்று மாற்றத்தை காணலாம். முக்கியமாக இதற்கு சுத்தமான கற்றாழை ஜெல்லை பயன்படுத்த வேண்டுமே தவிர கெமிக்கல் கலந்து கடைகளில் விற்கப்படுவதை அல்ல.
Tamil voice dot com.
வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயை அரைத்து பேஸ்ட் செய்து அதில் சிறிது எலுமிச்சை சாற்றினை கலந்து பிறப்புறுப்பை சுற்றி தடவி பத்து நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். பதினைந்து இருபது நாட்கள் தினமும் செய்து வர அந்த பகுதியில் உள்ள கருமை நீங்கி இருப்பதை காணலாம். பாதாம். பாதாமை நீரில் ஊற வைத்து பேஸ்ட் செய்து அத்துடன் சிறிது பால் சேர்த்து கலந்து பிறப்புறுப்பை சுற்றி தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து வெது வெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் பதினைந்து நாட்களில் நல்ல மாற்றம் தெரியும்.
Tamil voice dot com.
பச்சை பால். சிறிது காட்டனை எடுத்து பாலில் நனைத்து கருமையாக உள்ள பிறப்புறுப்பு பகுதியில் தடவி சிறிது நேரம் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு இரண்டு முறை என பதினைந்து நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் பாலில் உள்ள கிளின்சர் தன்மையால் கருமை விரைவில் நீங்கும். எலுமிச்சை மற்றும் தேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாற்றில் சிறிது தேன் கலந்து கருமையாக உள்ள பகுதிகளில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து பதினைந்து நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ சீக்கிரம் கருமையானது அகலும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பிறப்புறுப்பை சுற்றியுள்ள கருமையை நீக்குவதற்கான சில எளிய இயற்கை வழிகள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.